Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் ரிஷப ராசி பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி 8க்கும் 11க்குடைய குருவும் 3/12/2024 வரைக்கும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. இது பல வெற்றிகளை, சுப நிகழ்ச்சிகளையும் புத்திர வகையில் சந்தோஷமும் கிடைக்கும். ஆனால் அதிக செலவுகள், பொருளாதார சிக்கல் இதெல்லாம் ஏற்படுங்க. ஆனால் செலவுகள் அனைத்தும் சுபகாரியம், சுப செலவில் தான் இருக்கும். ஜென்மக்குரு 5 பார்க்கறதுனால புத்திர வகையில் அதிக செலவுகள், 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகம், தொழில், பிரயாணத்தில் அதிகமான செலவுகள். அடுத்தது பாருங்கள், பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால சகல பாக்கியமும் கிடைக்கும். ஆனால் ஜென்மக்குரு நம்மள்கிட்ட இருக்கிற பேங்க் பேலன்ஸை காலி பண்ணிவிடும், நம்மள்கிட்ட இருக்கிற பொன் நகையெல்லாம் பிடுங்கிட்டு விட்டுரும். ஏதாவது ஒரு வகையில் ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்துக்கோங்க. ஜென்மக்குரு பொருளை அழிக்கக்கூடிய பவர் உண்டுங்க. ஆகையினால் சூதகமாக நடந்துக்கோங்க ரிஷபராசிக்காரங்க. அடுத்தபடியாக தொழில், வீடு, கணவன் மனைவி வகையில், நண்பர்கள் வகையில், சகோதர வகையில் சில சங்கடம் ஏற்படும். 3/12க்கு மேலே கூடுதலான சிரமங்கள் ஏற்படுங்க. 3/12 வரைக்கும் அவ்வளோ சிறப்பு உங்களுக்கு சிரமம் கொடுக்காது. ஏன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறதுனால, ராசி அதிபதியும் 8க்குடைய சுக்கிரனும் பரிவர்த்தனை இருக்கிறதுனால நமக்கு தப்பிச்சுக்கலாம். ஏற்கனவே 11ல் இருக்கிற ராகு எந்த விதத்துலையாவது ரிஷபராசிக்கு நன்மையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. திடீர் யோகம் செய்யுங்க. ஆகையினால் நமக்கு 11ல் இருக்கிற ராகும் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் நமக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஜென்மத்தில் இருக்கிற குருவும் சிறப்பு தான். ஆனால் எக்கச்சக்கமான செலவுகளை கொடுப்பார், பொருளை நஷ்டப்படுத்துவார், ஏதாவது பொருளை விற்க மாதிரி பண்ணுவார், வாங்கவும் செய்யணுங்க, அதுக்கும் பவர் இருக்குது. குரு 5 பார்க்குறார், 7 பார்க்குறார், 9 பார்க்குறார். பல நிகழ்ச்சிகள் புத்திர வகையில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் இந்த கண்டிப்பாக ரிஷபக்குரு செஞ்சு கொடுப்பார். சகல பாக்கியமும் கிடைக்கும் இந்த ரிஷபக்குருவால். அடுத்தபடியாக இந்த 11ல் இருக்கிற குருவும் லாபத்தில் இருக்கிறார், 10ல் இருக்கிற சனியும் ஆட்சி பெற்றிருக்கிறார். கிரக வலுவெல்லாம் நல்லா இருக்குங்க. இந்த ஜென்ம குரு நஷ்டப்படுத்துகிறார், பொருளை சங்கடப்படுத்துகிறார், நமக்கு தங்கத்தை நஷ்டப்படுத்துகிறார், விரயம் பண்ணுறார். மற்றபடி கிரகமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. அதனால் ரிஷபராசிக்கு யோகந்தாங்க. பொதுவாக 10ல் சனி ஆட்சி பெற்று கர்மாகாரகனுங்க. ராசி அதிபதி சுக்கிரன் 8/11லேருந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. 11ல் இருக்கிற ராகும் பாசிட்டிவாக இருக்கிறாரு. இந்த மாதத்தில் திடீர் யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, நம்ம ராசிக்கு 7ல் குரு இருக்கிறாரு.
ஏழாம் இடத்த குரு பார்க்குறாரு. 4க்குடைய சூரியனை 7ல் கேந்திரம் பெற்று புதனோடு சேர்ந்து 4 5, அதாவது ஒரு கேந்திராதிபதியும் ஒரு கோணாதிபதியும் இந்த மாதத்தில் நமக்கு சேர்ந்துருக்கிறாங்க. அதை குரு பார்க்குறாரு. ஆகையினால் ஐப்பசி மாதத்தை விட நமக்கு கார்த்திகை மாதம் பல நன்மைகளுக்கு நடக்க போகுதுங்க. ஆகையினால் இந்த ஜென்ம குரு வந்து செலவு தான் கொடுக்கும், நஷ்டம்தான் கொடுக்கும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. குரு பயிற்சி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நஷ்டம் சங்கடம் இதை ஏற்பட தான் செய்யும். அதனால் பொறுமையாக இருங்க. 2025 ஜூனுக்கு மேலே எவ்வளோக்கு எவ்வளோ நஷ்டப்பட்டாமோ அவ்வளவும் ரெக்கவரி ஆகிடுங்க. 2ல் குரு வரும்போது இதை விட பிரமாதமாக அள்ளி கொடுத்துருவார் குரு பகவான். அப்போ பாருங்கள், சனியும் நமக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆகையினால் ரிஷபராசிக்காரவங்க கடனை உடனே போட்டு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், புத்திர வகையில் பேர பிள்ளைங்களுக்கு செய்யணும், உத்தியோகத்துக்கு தொழிலுக்கு முதலீடு பண்ணணும். இப்போ கடன் வாங்கணும், விற்கணும், இந்த வேலையெல்லாம் நடக்குதுங்க. இருந்தாலும் நல்ல நிகழ்ச்சி நடக்கும். இந்த வாகன கடன் தீர்றதுக்கு குரு பயிற்சி ஆகணுங்க. நமக்கு நடந்த காரியங்களுக்கு இன்னும் சிறப்பு பண்ணுறதுக்கு 2ஆம் இடத்துக்கு மிதுனத்துக்கு குரு போனதையும் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு கஷ்டம் நஷ்டம் பட்டமோ அவ்வளவும் ரெக்கவரி ஆகுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், ராசி பலன்களை பார்ப்போம். இந்த ரிஷப ராசிக்கு 16 17 எக்கச்சக்க செலவுங்க. மாதப்பிறப்பு அன்றைக்கே பாருங்கள், நமக்கு எக்கச்சக்கமான செலவு பாருங்கள். 18 வீடு மன சகோதர வகையில் உபாதை. ஏன்னா 7 12 கூடையும் போய் 3ல் செவ்வாய் போய் நீச்சமாயிட்டார். பாருங்கள், 3ல் செவ்வாய் இருந்தால் நமக்கு நன்மைகள் செய்யும். ஏன்னா செவ்வாய் வந்து 3 6 11 இருக்கும்போது நன்மைங்க. கரெக்டாக 3ல் தான் இருக்கிறார். ஆனால் நீச்சமாயிட்டார. அதை வேற போகிற பாருங்க, நமக்கு நீச்சமாகி நமக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. 4ஆம் பார்வையை 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ருணம், ரோகம், கடன், சத்துரு, வியாதி, மண் மன சகோதர வகையில் இடைஞ்சலை கொடுக்க தான் செய்வார். அதெல்லாம் மீறி வந்துடலாம், கவலைப்படாதீங்க. ஏன்னா சனி நல்ல இடத்துல இருக்கிறார், ராகு நல்ல இடத்துல இருக்கிறார். நமக்கு வந்து அதே சூரியனையும் புதனையும் குரு பார்க்குறாரு. ஆகையினால் நமக்கு வந்து நன்மைகள் நடக்கிறதுக்கு 75% நமக்கு நன்மைகள் இருக்குது. இந்த ஜென்ம குரு தண்ட செலவை கொடுக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், நமக்கு வந்து 19 டென்ஷன் கோபம், 20 பொருள் நஷ்டம், 21 22 மகிழ்ச்சி வரவு, 23 24 தடங்கள் தாமதம், 25 மன உளைச்சல், 26 அதிகமாக டென்ஷன் இருக்கும், கோபம் அதிகமாக வரும், பொறுமையாக தள்ளுங்க. 27 மனை வீடு சகோதரம் குழப்பம் மன உளைச்சல், புத்திர வகையிலையும் கவலை கொடுக்குங்க. 28 29 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 30ஆம் தேதி பொருள் அழிவுங்க, நஷ்டப்படும், விரயமாகும், கண்ணை உறுத்துற மாதிரி அன்றைக்கி நமக்கு ஏதாவது ஒரு சங்கடம் நடத்துருங்க. அடுத்தபடியாக 1 12 2 12 வெட்டி வேலை, வீண் பிரயாணம், தண்ட செலவு இதெல்லாம் நடக்குங்க. அடுத்தபடியாக பாருங்கள் 3 4 5 சந்திராஷ்டமம், டென்ஷன், கோபம் வரும், பொறுமையாக தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. அதுவும் குறிப்பாக 5ஆம் தேதி ரொம்ப சங்கடப்படுத்தும், பொறுமையாக தெய்வ சிந்தனையோடு யாரையும் காயப்படுத்தாமல் பொறுமையாக தள்ளுங்க. 6ஆம் தேதி வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 7 காது உபாதை டென்ஷன், வீடு சகோதர வகையில் சங்கடம். கோபப்படாதீங்க, கோபந்தான் நம்ம எல்லாத்தையும் கெடுக்கும். அடுத்தபடியாக பாருங்கள் 8ஆம் தேதி 9ஆம் தேதி தடங்கள் தாமதம். 10 11 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 12 13 பாருங்கள் எக்கச்சக்க செலவு, தண்ட செலவு அதிகமாக நடக்கும், உஷாராக இருந்துக்கோங்க. 14 டென்ஷன், கோபத்தை தவிர்க்கவும். 15 சூடான பேச்சு வரும், கணவன் மனைவி வகையில் அன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப உஷாராக நடந்துக்க, நண்பர்கள்ட்டையும் சூதகமாக நடந்துக்கோங்க. அடுத்தபடியாக பாருங்கள் நமக்கு 15ஓட இந்த மாதம் பலன் முடிஞ்சிருது. அடுத்த மார்கழி 8க்கு வர்றாரு. இருந்தாலும் அந்த மார்கழி மாதம் நமக்கு 8ஆம் இடத்துக்கு வந்தாலும் நமக்கு சிரமந்தாங்க. ஏன்னா 6 8 12 கிரகங்கள் நமக்கு சிரமத்தை தான் கொடுக்கும். இருந்தாலும் நமக்கு 8ஆம் இடத்துக்கு மார்கழி மாதம் வரக்கூடிய குரு 12ஆம் இடத்தை பார்க்குறார். அடுத்தது நம்ம தனஸ்தானத்தை பார்க்குறார். அதிகமான குடும்பத்தில் சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, பண வரவுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குங்க. மார்கழி மாதமும் மார்கழி மாதத்துலேயும் நமக்கு நன்மைகள் நடக்கும். வணக்கம்.